உத்தரப்பிரதேசத்தில் சமீபத்தில் நிறைவடைந்த மகா கும்பமேளாவில் நபர் ஒருவரின் குடும்பம் வெறும் நாற்பத்தைந்து நாட்களில் முப்பது கோடி வருமானம் ஈட்டியுள்ளது இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. இது எப்படி சாத்தியமானது பார்க்கலாம் இந்த தொகுப்பில். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் பின்டு மஹாரா. இவர் நாற்பத்தைந்து நாட்கள் நடைபெற்ற கும்பமேளாவில் பக்தர்கள் மற்றும் யாத்ரீகர்களின் வசதிக்காக எழுபது படகுகளை இயக்கினார். படகுகள் வாங்குவதற்காக வங்கிக் கடன், நகை அடமானம் என பல நிதி ஆபத்துகளை எடுத்ததாகவும், மில்லியன் கணக்கான பக்தர்கள் மகா கும்பமேளாவுக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையில் இறங்கியதாகவும் பின்டு கூறினார்.
जी भरपूर कमाया, भरपूर कमाया। विपक्ष तो कुछ भी कह सकती है, उसके लिए तो हम नहीं बोलेंगे।
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அர்த்த கும்பமேளாவில் படகு ஓட்டுநர்கள் ஈட்டிய வருவாயால் ஈர்க்கப்பட்ட படகோட்டி பின்டு மஹாரா இந்த மகா கும்பமேளாவில் புதிய தொழில் முனைவை தொடங்கினார்.
ज़्यादा हम तो राजनीति वाले हैं नहीं, छोटे से मालिक हैं, तो हम भाई नहीं बोल सकते हैं किसी के लिए। अच्छा बोल सकते हैं, बुरा नहीं बोल सकते हैं।
பின்டுவின் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றினர். பக்தர்களுக்கு படகு சவாரி, புனித நீராடல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை இவரது குழு வழங்கியது. உள்ளூர் வணிகத்தை ஆதரித்ததற்காக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளார் பின்டு. பின்டுவின் வெற்றியை பாராட்டி உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தில் பேசிய முதல்வர் யோகி, ஒரு படகோட்டி குடும்பம் மகா கும்பமேளாவில் வெறும் நாற்பத்தைந்து நாட்களில் முப்பது கோடி சம்பாதித்துள்ளனர். அதாவது ஒரு படகு ரூபாய் இருபத்தி மூன்று லட்சம் சம்பாதித்துள்ளது. ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் முதல் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டியுள்ளனர் என்றார். இதுகுறித்து பேசியுள்ள படகோட்டி பின்டு மஹாரா, தனது தந்தையின் மறைவுக்கு பிறகு வாழ்க்கை கடினமாக இருந்ததாகவும் படகுகளை கட்டுவதற்கு கடன் வாங்கியதாகவும் தெரிவித்தார்.
जी भरपूर कमाया, जी भरपूर कमाया। विपक्ष तो कुछ भी कह सकती है, उसके लिए तो हम नहीं बोलेंगे। ज़्यादा हम तो राजनीति वाले हैं नहीं, छोटे से मालिक हैं, तो हम भाई नहीं बोल सकते हैं किसी के लिए।
ஆறு மாத கடின உழைப்புக்கு இன்று பலன் கிடைத்துள்ளது என்றும், மகா கும்பமேளாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஏற்றி சென்ற எங்கள் படகுகள் இனி மறக்க முடியாதவை என்றார்.
अच्छा बोल सकते हैं, बुरा नहीं बोल सकते हैं। जीवन का दौर बहुत अच्छा।
தொடர்ந்து பேசிய பின்டு மஹாரா, பிரதமர் மோடி மற்றும் முதல்வர் யோகி தலைமையில் மகா kumbhamela மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. பிரயாக்ராஜ் உலக அளவில் பிரபலமாகியுள்ளது. எங்கள் வியாபாரம் செழித்துள்ளது என்றார். நாங்கள் பணத்தை மட்டுமல்ல மக்களின் ஆசிகளையும் பெற்றுள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வரும் நிலையில் பலரும் இந்த நபரை பற்றி இணையத்தில் தேடி வருகின்றனர்.